அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், அண்மை நாட்களாக இந்த ஏஐ டெக்னாலஜி பயன்படுத்தி ஒரு பொய்யான தகவலை உண்மை தகவல் மாதிரி கிரியேட் பண்ணி எடிட் பண்ணி அதை வந்து இன்றைக்கு எல்லா மக்கள் மத்தியிலும் ஷேர் ஆகிற ஒரு நிலையை நாம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு ஆளும் தரப்புடைய ஒரு பொய்யான தகவல்களை உண்மை மாற்றி எதிர்கட்சிகள் என்ன செய்வான் தெரியுமா? உடனடியாக வந்து அவன் நமக்கு ஒரு ஏதோ ஒண்ணு கிடைச்சிட்டு, இந்த மினிஸ்டர் கேவலப்படுத்துகிற அம்சம் கிடைச்சிட்டு, இதை வச்சு அரசியல் லாபம் தேடுவோம், இதை வச்சு வந்து மக்களை வந்து உடைப்போம், இதை வச்சு மக்களை வந்து ஓட்டெடுப்போம் என்பதற்காக வேண்டி அப்ப உடனே அதை பரப்புறீங்களா. அது மாதிரி எதிர்கட்சியுடைய பொய்யான தகவல் கிடைச்ச உடனே ஆளுங்கட்சி சகோதரர்கள் செய்றான்னு கேட்டா உடனடியா பரப்புறாங்க. ஆனா உண்மையில இது மாதிரி காரியங்கள் எங்க பாவத்துக்கு தள்ளிடும், நரகத்துக்கான வழிகாட்டிடும். நம்ம வந்து பூரிப்படையலாம், நமக்கு சார்பான ஒன்று கிடைச்சிட்டு அரசியல்வாதி செஞ்சுட்டு போகணும், பிரச்சனை இல்லை. ஏன்னா அவனுக்கு அவன் அல்லாஹ் பயந்தா செய்ய மாட்டான், சுயநலத்துக்கு அவன் என்னையான செஞ்சுட்டு போயிருவான். நாம வந்து சுவர்க்கத்தை நேசிக்கிறவர்கள். இது போல சில்லறத்தனமான காரணங்களுக்கு நான் நரகம் போய் கூடாது, பாவத்துக்கு போயிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? கஃபா பில் மர்இ கதிபன் ஐயுஹத்தித பிகுல்லி மா சமிய. ஒரு பொய்யன் என்பதற்கு சான்று என்ன தெரியுமா? கிடைச்ச தகவல் அப்படியே பரப்புறானே அவன் தான் பொய்யன் என்பதற்கு சான்று சொல்றான். கிடைச்ச தகவல் உடனே பரப்பக்கூடாது, அது வந்து பாக்குறது உண்மை தான் விளங்கும். அதை உடனே பரிசீலிக்கணும், அது உண்மை தன்மையை நாம பார்க்கணும், அது என்ன டெக்னாலஜி ஊடாக அது செய்யப்பட்டீங்கன்னு பார்க்கணும், அதை பார்த்து உறுதிப்படுத்தணுமா இல்லையா? சரி, உறுதிப்படுத்தணுமேங்கனே, அந்த தகவல் வந்து அவனை கேவலப்படுத்துற மாதிரி ஒரு தகவலா இருக்கு, உண்மைதான். அதையே நம்ம பரப்புறது எங்களுக்கு என்ன லாபம் இருக்கிறது, என்ன நன்மை இருக்கிறது? அடுத்தவன் மானத்துல விளையாட முடியுமா? மானத்தை விளையாடுவது எவ்வளவு குற்றம் இஸ்லாம் சொல்லுகிறது. அற்ப அரசியலுக்காக வேண்டி மார்க்கத்தை விற்கலுமா? குர்ஆன்ல நீங்க புரட்டி பாத்தீங்கன்னா அந்த மக்கள் என்ன செய்றான்னு கேட்டா, ஆயிஷாவுடைய மேட்டர்ல இல் தலக்கவுனு பி ஆல்சனத்திக்கும் மத்த கூலூனு பி அஃவாஹிக்கும் மாலை சலக்கும் பிஹில், அறிவில்லாம அந்த விஷயத்தை பரப்பினாங்க, அவங்களுக்குள்ள பேசிக் கொண்டாங்க. அல்ல சொல்றான் வத்தஹ்சபூன ஹய்யின, நீங்க என்ன நினைச்சீங்க தெரியுமா? சில்லறத்தனமான சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் பாவமா நினைச்சீங்க. வஹுவ இந்தல்லாஹி அலீம். ஆனால் சின்னதா நினைச்சீங்க, பரப்புறது பெருசா பாவம் கிடைக்க நினைச்சீங்க. ஆனா அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய பாவம்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆயிஷாவுடைய விஷயத்துல நீங்க சின்னதான பாவம் நினைச்சீங்க, பெருசா நீங்க கணக்கிடல, ஆனா அது மிகப்பெரிய குற்றம்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது போல அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? லவ்லா இஸ்ஸமயத்துமுஹு குல்தும் மா யகூனு அன் நதக்கல்லம் பிஹாதா. நீங்க வந்து அதனுடைய பாரதூரங்கள் விளங்காம உங்களுக்குள்ள பேசிக் கொண்டிருந்தீங்க. ஆனா நீங்க என்ன சொல்லிருக்கணும்? தெளிவான கட்டுக்கதை, தெளிவான அவதூறு, இப்படி நீங்க சொல்லிருக்க வேண்டுமே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இது போன்ற வசனங்களை நாங்கள் பார்க்கிற நேரத்துல நாங்க ஆதாரம் இல்லாம, எவிடன்ஸ் இல்லாம பார்க்கிறது உண்மையாய் விளங்குகிற எந்த ஒரு வீடியோக்களாக இருந்தாலும் கூட அதை கவனமா நாங்க ஹேண்டில் பண்ணணும். இல்லாத பட்சத்தில் நாங்க அல்லாஹ்வுடைய பொய்யர்களா மாறிடுவோம், கசையடி கொடுக்கப்படுற அளவுக்கு தண்டனைக்குரிய குற்றமாக மாறிவிடும் என்பது விளங்கி, அது வெறுமனே ஷேர் பண்ணுகிற விஷயம் மட்டுமல்ல, கிடைக்கிற தகவல்களாக இருந்தாலும் சரி, அந்த தகவல்களை நாங்கள் உண்மைத்தன்மை உறுதிப்படுத்தி தான் அது 4 பேருக்கு எடுத்துரைக்கணும் என்ற அடிப்படை புரிந்து கொள்ள வேண்டும்.